எல்லாம் அவங்க அவங்க ஓடணும்னு நினைக்கும் போது பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் ஒருத்தர் கூட நெரிசல் அதிகமாயிருச்சு. ஏன் இந்த ரோட பிளாக் பண்ணாங்கன்னே தெரியல. இப்ப இந்த இடத்துல கத்தும் போது ஓடி இருக்கணும், பின்னாடி இருக்க யாருமே யாருமே ஓடவே இல்லைங்கண்ணா. எல்லாம் குட்டி குட்டி குழந்தைங்க, அந்த குடும்பமே இங்க நின்னுட்டு இருந்தாங்க. அவங்க என்ன ஆனாங்கன்னு கூட எனக்கு தெரியல. அந்த பொ- அந்த அம்மா இவ்வளவுதான் ஹைட் கம்மியா இருக்கு, எல்லாருமே ரொம்ப டேஞ்சர்ல தான் இருந்தாங்க. ஹைட் அதிகமா இருக்கவங்க கூட டேஞ்சர்ல இருந்து அவங்கள காப்பாத்திட்டாங்க. ஹைட் கம்மியா இருந்து எல்லாருமே என்ன செய்யிட்டாங்கன்னா இந்த இடத்துல எல்லாம் சத்து சத்துன்னு விழுறாங்க. இங்க ரெண்டு பேர் நின்னாங்க. அந்த ஜென்ஸ் யாருன்னு தெரியல, ஆனா அந்த துண்டு போட்டிருந்தாங்க. யாரையுமே இந்த பக்கம் விடல, எல்லாருமே அவங்கள புடிச்சு தள்ளுறாங்க. தள்ளுங்கடா நாங்க போறோம் அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கு விடவே இல்லை. அவர் வந்து நின்று லைட்டு கட்டான அடுத்த செகண்ட்ல இருந்து இவ்வளவு பிரச்சனை நடந்துச்சுங்கன்னா இது ஏதாவது ஒன்று பண்ணி இந்த இடத்த அலோகேட் பண்ணாம யாவது இருந்திருக்கணும். பண்ணியிருந்தா கரெக்டா ப்ரொடக்ஷனாவது கொடுத்துருக்கணும். எல்லா உயிரும் செத்து போறது என் கண்ணு முன்னாடி எல்லாம் இறந்துட்டாங்க. என்னால தாங்கவே முடியலைங்கண்ணா. நான் உயிரோடு இருக்கிறது என்னால நம்பவே முடியல. யாருக்குமே இப்படி நடந்திருக்கவே கூடாது. பாவம், எல்லாரும் ஆசையா வந்து இப்படி இறந்து போனது அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல.